Hello friends, welcome to Mass Media.
இப்போ நம்ம வந்து கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் இருக்கிற சிவா டெக்டைல்ஸ்ல ஒன் ஹவர் சேல்ஸ் வீடியோ தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஹவர் சேல்ஸா உங்களுக்கு லினன் காட்டன் சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு நாலு சாரீ ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல லினன் காட்டன் இருக்கு, டோலா சில்க் இருக்கு, உங்களுக்கு வந்து வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதுல எந்த நாலு சேலை எடுத்தாலும் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இங்க பாருங்க, இதெல்லாம் டூ செவன்டி நைன் போட்டிருந்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு பீஸ் ஆயிரம் ரூபாய்க்கு இருக்கிற கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்க. பாருங்க, இதெல்லாம் பாருங்க, லினன் காட்டன் சாரீ ரொம்ப சூப்பரா இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டியா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் உங்களுக்கு வந்து வருது. பார்த்துட்டு உங்களுக்கு இதுல ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க எடுத்துக்கலாம். டைரக்டா தான் எடுக்கணும், ஆன்லைன் கிடையாது. ஏன்னா ஆன்லைன்லயே வந்து டைரக்டாவே நிறைய கஸ்டமர் வர்றதுனால அவங்களால ஆன்லைன் சமாளிக்க முடியறது இல்ல. இங்க பாருங்க, இந்த மாதிரி மல்டி கலர் சாரீஸ் இது எல்லாமே இருக்கு. ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ரேட்டு, அதுலயே ரேட்டோடயே கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ். இது வந்து டூ செவன்டி நைனு. இந்த பேஸ்கெட்ல இருக்கிற நாலு சாரீ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். நிறைய கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு இருந்தாங்கங்க. நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா டைரக்டா வந்துருங்க. சாரீஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளான ரேட்ல தாங்க வருது. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து எடுத்துக்கோங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிக்குள்ள இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். சரி, இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாங்க நாலு சாரி. இங்க பாருங்க, இது சூப்பரா இருக்கு பாருங்க. உங்களுக்கு மல்டி கலர்ல வந்திருக்கு. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இது. பார்த்துட்டு நீங்க வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்க தாராளமா இங்க வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ஓவராலா காட்டுறேன் பாருங்க. இந்த வீடியோ கடைசியில கிரேப் சில்க் சாரி எல்லாம் டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆஃபர் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு அதை பார்க்கலாங்க. இதுவும் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தாங்க உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எது பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். அதாவது ஆன்லைன்ல இல்லைங்க, நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைக்க சொல்றது நீங்க டைரக்டா போகும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கலாங்க. அதுக்காக நான் உங்களை ஸ்கிரீன்ஷாட், இங்க பாருங்க எத்தனை பேர் எடுத்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க. நிறைய மக்கள் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் கூட்டமா வந்து பாத்தீங்கன்னா சாரியை அள்ளிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். எல்லா செக்ஷன்லயுமே பேஸ்கெட் கிட்ட மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா எடுத்துட்டு இருக்காங்க. சிவா டெக்டைல்ஸ்ல உண்மையான ஆடி கொண்டாட்டம் போய்கிட்டு இருக்கு. ஒன் ஹவர் சேல்ஸ் இது பாருங்க, இதெல்லாம் டூ ஃபார்ட்டி நைனு. உங்களுக்கு வந்து சாண்டில் கலரு, பர்பிள் கலரு, உங்களுக்கு வந்து வயலட் கலர் அந்த மாதிரி எல்லாம் கலந்து வருது கலெக்ஷன்ஸு.
ரேட்டு ரொம்ப ரீசனபிள்ங்க. இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைனுக்கு ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸு. எல்லா கலெக்ஷன்ஸும் காட்டுறேன். எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான். கவர் கூட இன்னும் பிரிக்கல, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. டூ ஃபார்ட்டி நைனுக்கு எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு பாருங்க கலெக்ஷன்ஸு. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த கிரீன் கலர் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. டூ ஃபார்ட்டி நைன் தான். ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லாமே மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சு பிரிச்சு பார்த்துட்டே இருக்காங்க. லாஸ்ட் டைம் வீடியோல வந்து குயிக்கா காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஃபாஸ்டா காட்டினா வந்து சீக்கிரம் வந்து காட்ட முடியறது இல்லைங்க. கலெக்ஷன்ஸ் தெரியவே தெரியறதில்ல பாருங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல வைலட் கலர் பார்டரு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிரே கலர்ல சாரீ கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கு. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து எதுக்குன்னா நீங்க டைரக்டா வரும்போது நீங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுக்கு. ஏன்னா உங்களுக்கு அங்க போனீங்கன்னா இந்த மாதிரி மாடல் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அந்த ரீசனுக்காக தான் நான் சொன்னேன். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தாங்க கொடுத்துருக்குறாங்க. கம்ஃபர்டபுளா இருக்கும் உங்களுக்கு வேர் பண்றதுக்கு. சாஃப்டாவும் இருக்கு. இதை பாருங்க, இதெல்லாம் மல்டி கலர்ல வந்து உங்களுக்கு இருக்குங்க. அழகான கலெக்ஷன்ஸ் இது. ரேட் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரீசனபிளா தாங்க கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு கிரே கலர் டூ ஃபார்ட்டி நைனுக்கு. இது லினன் காட்டன்லயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லைன்ஸ் வந்த மாதிரியான ப கலெக்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்கங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு பிங்க் கலர்ல ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸும். இது பாருங்க, இது சூப்பரா இருந்தது. Navy blue with green. இது வந்து பாத்தீங்கன்னா டூ செவன்டி நைனு. ஆக்சுவலி வந்து ஒவ்வொரு செக்ஷன்ல பாக்குறவங்க, ஒவ்வொரு பேஸ்கெட்ல பாக்குறவங்க கலெக்ஷன்ஸை வந்து மாத்தி அங்கேயும் இங்கேயும் வந்து இது பண்ணிடுறாங்கங்க. அந்த ரீசனுக்காக தான் வந்து இது வந்து வச்சிருக்கு. பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டைரக்டா வாங்க. ஆஃபர்ஸ் ஒன் ஹவர் சேல்ஸ்ல எல்லாம் வந்து கிடைக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் மறுபடியும் ஆஃபர் போடுவாங்களான்னு கேட்டா இல்ல. ஸோ அதனால நீங்க வந்து தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லுங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க எப்படி கலெக்ஷன்ஸ் போடணும்னு. அந்த மாதிரி நான் ரெகுலரா வந்து அப்டேட் பண்றேங்க. ஷர்ட் கலெக்ஷன்ஸ், கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் அதெல்லாமே கேட்டிருந்தீங்க. அடுத்தடுத்த வீடியோல ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் இறக்கிட்டே இருக்கேன். இதுவுமே டூ ஃபார்ட்டி நைன் தான். நல்லா ஒரு கிரீன் ஷேடுல வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வந்து இருக்குங்க. டைரக்டா வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னு ஒரு ஐடியா கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம தொடர்ந்து போட்டுட்டே இருக்கலாங்க.
புது புது ஆஃபர்ஸ், கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கிரேப் சில்க் சாரி பார்க்கலாமா? டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு இருக்கிற கிரேப் சில்க் சாரி எல்லா மக்களும் வந்து அப்படியே அள்ளிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இந்த ரேட்டுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. டூ டுவெண்ட்டிக்கு எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாத்தீங்களா கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டைரக்டா வாங்க, கோயம்புத்தூர் காந்திபுரத்துல இருக்குங்க Shiva Textiles. ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கும். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் சூப்பரா இருக்கு. கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க புக் பண்ணிக்கலாம். பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா தான் இருக்குங்க. பாருங்க, சுத்தி ஃபுல்லா.